வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
நல்லா ருசியாக மணமாக சாம்பார் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது நல்ல சாம்பார் பொடி தான். அப்படி ஒரு சாம்பார் பொடியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாம்பார் பொடிக்கு என்னென்ன பொருள் தேவை, எவ்வளோ தேவைன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தனியா விதைகள் எடுத்துக்கிறேன். இது கொரியாண்டர் சீட்ஸ்னு சொல்லுவாங்க, கொத்தமல்லி விதைகள்னு சொல்லுவாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கப்பு தானே அவசியம் கிடையாது. ஒரு கிண்ணோ டம்ளர் எது வேணால் வீட்டில் இருக்கிறது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ஒரு டம்ளர் ஒரு கப் அளவுக்கு இதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அந்த வாசமும் கலரும் மாறுற அளவுக்கு நல்லா மெ மெதுவாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாமே வந்து கரிஞ்சு போயிடும், வாசம் வராது, கசப்பு தான் வரும். இந்த அளவுக்கு வறுந்த பிறகு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, மூணு பருப்பையும் சேர்த்து போட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். லைட்டாக அந்த கலரு வந்து செகப் செகப்பாக மாறணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் மாறணும், நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. நல்லா செவந்த பிறகு ஒரு பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய், மூணுலேருந்து நாலு காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு மிளகாயை லைட்டாக வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும், நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி தான் ஆட் பண்ணிக்கிறேன். அதனால் அந்த ஈரம்லாம் போய் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு ஸ்லோவாக அந்த மாதிரி வறுத்துக்கோங்க, மெதுவாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடச்சிங்கன்னா உடஞ்சி போகிற அளவுக்கு இலைகள் வந்து நல்லா வறுத்துக்கோங்க ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிறேன். கடுகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு வாசனை தரும் இந்த சாம்பார் பொடிக்கு. கடுகு ரொம்ப வறுக்க தேவையில்லை, லைட்டாக அதை பொரியிற அளவுக்கு வறுத்தா போதும். பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேன். லைட்டாக வறுப்படும் போதே மற்ற பொருளும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன்.
இது மூணுத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெந்தயத்தை தீய விட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் பொடி கசப்பெடுக்கும். அதனால் பார்த்து வாசனை அளவு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். நம்ம சாம்பார் பொடிக்கு ஒரு தனி ஃப்ளேவர் தரக்கூடிய கசகசா தான் எடுத்திருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். நீங்கள் கசகசா ஆட் பண்ணி இந்த மாதிரி சாம்பார் பொடி பண்ணி பாருங்கள். ஒரு உங்களுக்கு ஃப்ளேவரும் வாசமும் வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு செவந்த லைட்டாக செவந்தா போதும். நல்லா வெடிக்க ஆரம்பிக்க பிறகு நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பொருளும் வறுத்தாச்சு. இந் இவ்வளோ பொருள் தான் நம்மளுக்கு தேவைப்படும். இது எல்லாத்தையும் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற விடுங்க. அது அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் லைட்டாக கடாயில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை போட்டு அரைச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாருக்குள்ளே மாற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஆறியாச்சு. எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அரைப்பட்டுடுச்சு, நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் அரைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா வீடே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் அரைச்ச பிறகு. நல்லா ஸ்மூத்தாகவே அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா ஸ்மூத்தாகவே இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சதுனால சூடு இருக்கும். சூடெல்லாம் ஆறின பிறகு டப்பாவில் மாற்றி வச்சுக்கோங்க. நிறைய பண்ணிங்கன்னா ஒரு பெரிய டப்பாவில் போட்டு வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதை மட்டும் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சாம்பார் பொடி ரெடி. இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா நீங்கள் ச ஒன் பார்ட் சாம்பார் ரைஸ் செய்யும் போதும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரை நீங்கள் வந்து டிஃபன் சாம்பார் செய்யறதுக்கும் இந்த சாம்பார் பொடி ரொம்பவே நல்லாயிருக்கும். அரைச்சி விட்ட சாம்பார், சாதா சாம்பார், காய்கறி போட்ட சாம்பார் எல்லாத்துக்குமே இந்த பொடி வந்து நல்லாவே இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். கண்டிப்பாக இந்த ஒரு சாம்பார் பொடியை நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா பிடிக்கும். கமகமன்னு இருக்கும் சாம்பார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.